இந்த ஊர்ல கொரோனா வைரஸை பார்த்தா யாரும் அதுக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. அங்க இருக்க மக்களும் கொரோனா வைரஸை பார்த்த உடனே பயந்து ஓடுறாங்க. ஒரு பையன் மாஸ்க் எடுத்து போட்டுடுறான். இன்னொரு லேடி இலைய வச்சு அவங்க மூஞ்ச மறைச்சுக்கிறாங்க. காலில் அடிபட்ட ஒருத்தன் அந்த பேண்டேஜ் எடுத்து அவன் மூஞ்சில ஒட்டிக்கிறான். தண்ணி கேன் போட வந்தவன் தண்ணி கேன் எடுத்து அவன் மூஞ்சில வச்சுக்கிறான். எல்லாரும் இந்த வைரஸ்ல இருந்து இப்படி தப்பிக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு பொண்ணு மட்டும் மாஸ்க் போடாம வந்துடுறா. அது கிட்ட வர வர இவளோட பேக்ல இருந்து ஒரு ஸ்ப்ரே எடுத்து அடிக்கிறா. திடீர்னு அதுல இருந்து சுத்தமா சானிடைசர் வராது. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த CORONA VIRUS சிரிக்க ஆரம்பிக்கும். வேற வழி இல்லாம அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு ஓடிடுறா. கொரோனா வைரஸுக்கு பின்னாடி பார்த்தா 3 பேர் விரட்டிட்டு வரானுங்க. அந்த பொண்ணு எப்படியோ கொரோனா வைரஸ்ல இருந்து தப்பிச்சிடுறா. ஆனா கொரோனா வைரஸை இவங்க 3 பேர் விரட்டிட்டு வரானுங்க. இவனுங்கிட்ட மாட்டினா அந்த வைரஸோட கதை முடிஞ்சிரும். திடீர்னு பார்த்தா அந்த CORONA VIRUS காணாம போயிருக்கும். ஆனா ரோட்டுக்கு ஆப்போசிட்ல பார்த்தா அதை மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கு. பார்த்தா அதுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருக்கும். இவனுங்கிட்ட மாட்டாம எப்படியோ ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா அவனுங்களும் விடாம விரட்டிட்டே இருக்கானுங்க. கரெக்டா ரோடு கிராஸ் பண்றதுக்காக சிக்னல்ல போய் நின்றுது. வாக்கிங் சைன் விழுந்த உடனே இந்த வைரஸும் நடக்க ஆரம்பிக்குது. ஆனா வண்டி ஓட்டிட்டு வந்த ஒருத்தன் கவனிக்காம வந்து CORONA VIRUS மேல விட்டுடுறான். யாரையும் அந்த வைரஸை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவன் அதை தொட்டு அதே இடத்துல இறந்து போயிடுறான்.